இரவின் இனிய கீதங்கள். செப்டம்பர் -8. அன்பு தீங்கு நினையாது. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 5வது வசனம். கரைதிரையற்ற, தீங்கு நினையாத, மற்றவர்களை சந்தேகிக்கிற, தீமைகளை எண்ணுகிற, மற்றவர்களிடம் குற்றம் காண்கிற குணங்களே இல்லாத அன்பின் ஆவி உடையவனாக நான் இருக்கிறேனா? மற்றவர்களுடைய உயர்ந்த குணலட்சணங்களை எப்போதும் பாராட்டுகிற பண்பு, மற்றவருடைய பலவீனத்தில் ஏற்படுகிற சிறு சிறு தவறுகளை தாராளமாக மன்னிக்கிற பண்பு, இருதயத்தின் யோசனைகளை ஒழுங்குபடுத்தும் பண்பு என்னிடத்தில் உள்ளதா? நல்ல நோக்கமே பூரண அன்பு. மற்றவர்களின் பேச்சையும் நடத்தையையும் அதே நல்ல எண்ணத்தில் நோக்குகிற தன்மையே அன்பாகும். சந்தேக ஆதாரங்களையோ விரோத எண்ணங்களையோ அற்ப விஷயத்தையோ பெரிதுபடுத்துகிற நோக்கம் அன்புக்கு ஒருபோதும் கிடையாது. அன்பு எங்கே குறைவாக இருக்கிறதோ அங்கே குற்றங்கள் மிக பெரியதாக காணப்படும் என்கிற முதுமொழியை எண்ணி பார்த்தல் நலம். ரீபிரிண்ட் 4918.
வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த ஆழமா பார்க்கலாம். நம்மகிட்ட 1 கொரிந்தியர் 13:5 வர்ற ஒரு வரி இருக்கு பாருங்க. அன்பு தீங்கு நினையாது.
ஆமாம்.
இதுக்கு அர்த்தம் என்னன்னு இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க நாம ஒரு குறிப்பிட்ட இறையியல் விளக்க உரைய ஆதாரமா எடுத்திருக்கோம்.
மறுபதிப்பு 4918.
ஆமா, அதுதான். இதோட உண்மையான நடைமுறை அர்த்தம் என்ன? அதான் நம்ம இன்னைய தேடல். முக்கியமா மத்தவங்கள பத்தி நாம எப்படி நினைக்கிறோங்கிறத இது கேள்விக்குள்ளாக்குது. பொதுவா நீங்க மத்தவங்களோட செயல்களை எப்படி பாக்குறீங்க? நல்ல நோக்கத்தோடவா இல்ல சும்மா சந்தேகத்தோடவா? சரி, தீங்கு நினையாதுன்னா சரியா என்ன அர்த்தம்? சும்மா கெட்டதை நினைக்காம இருந்தா போதுமா? இந்த ஆதாரம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது இல்லையா?
ஆமா, இது வெறும் செயலற்ற நிலை இல்ல. இந்த விளக்கவுரை சொல்றபடி இந்த அன்பு கபடமற்றது, தேவையில்லாம சந்தேகப்படாதது, குற்றம் கண்டுபிடிக்கணும்னே முயற்சி செய்யாதது, மத்தவங்க செயல்களுக்கு பின்னாடி ஒரு தீய நோக்கத்தை கற்பனை செய்யாதது. முக்கியமா இதுல என்ன சொல்றாங்கன்னா, அன்பு செயலூக்கத்துடன் கருணையான விளக்கங்களை தேடும்னு சொல்லுது. அதாவது ஒருத்தரோட செயல் நமக்கு சரியில்லைன்னு பட்டாலும் உடனே அவங்க கெட்ட நோக்கத்தோட தான் செஞ்சாங்கன்னு முடிவுக்கு வராம, ஒருவேளை வேற எதுவும் காரணம் இருக்குமோ, நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ, இப்படி யோசிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுக்கும்.
ஓ, அப்படியா? அப்போ வெறுமனையே கெட்டதை நினைக்காம இருக்கிறது மட்டும் பத்தாது, நல்லதை நம்பவும் நல்ல விளக்கங்களை தேடவும் முயற்சி செய்யணுமா?
ஆமா.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் சவாலானது மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இது அவ்வளவு சுலபம் இல்ல. இது முழுமையான அன்புங்கிற கருத்தோட இணையுது. இந்த சூழல்ல முழுமையான அன்புன்னா ஒரு முதிர்ச்சியான ஒரு தன்னலமற்ற அன்பு. அது இயல்பாவே நல்ல நோக்கமுடையதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதனால மத்தவங்களோட வார்த்தைகளையும் நடத்தைகளையும் முடிஞ்ச வரைக்கும் அதே நல்ல நோக்க கண்ணோட்டத்துல பார்க்க அது முயற்சி செய்யும். நியாய தீர்ப்புல தப்பு நடக்கலாங்கிறத அது புரிஞ்சுக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கும்.
இதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஒருத்தர் மேல சந்தேகங்களை சேமிக்க கூடாதுன்னு சொல்றது. அவங்க நமக்கு எதிரா ஏதோ பண்றாங்கன்னு ஒரு ஆதார சங்கிலிய உருவாக்க கூடாதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா,
இது ரொம்ப யதார்த்தமான ஒண்ணு. ஏன்னா நம்ம இயல்பாவே இப்படி செய்ய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கரெக்ட். இது பொதுவான மனித போக்கு தான். சில சமயம் நம்ம அறியாமலே கூட செஞ்சுடுவோம். இங்கதான் அந்த பழமொழி வருது பாருங்க, அன்பு மெலிந்திருக்கும் இடத்தில் குற்றங்கள் தடிமனாக இருக்கும். அதாவது faults are thick where love is thin.
ஆமா, கேட்டிருக்கேன்.
இது மேலோட்டமா பார்த்தா சாதாரணமா தெரியலாம். ஆனா இது கூட ஒரு ஆழமான உளவியல் பார்வை இருக்கு.
அது கொஞ்சம் விளக்க முடியுமா? அந்த பழமொழியோட தாக்கம் என்ன?
அதாவது நாம மத்தவங்க மேல எவ்வளவு குறை கண்டுபிடிக்கிறோங்கிறது அவங்க கிட்ட உண்மையில எவ்வளவு குறை இருக்குங்கிறத விட நம்ம மனசுல அவங்க மேல எவ்வளவு அன்பு இருக்குங்கிறத பொறுத்ததுன்னு அந்த ஆதாரம் சொல்ல வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, அன்பு குறைவா இருந்தா சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு பூதாகரமா தெரியும். அந்த சின்ன விஷயம் கூட நம்மள ரொம்ப பாதிக்கும்.
ஆஹா.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. ஏன்னா இது கவனத்தை அடுத்தவங்க மேல இருக்கிற குறைகள்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கிற அன்போட அளவுக்கும் கருணை காட்டுற திறனுக்கும் திருப்புது.
ரொம்ப விமர்சிக்கிறோம்னா, அடிக்கடி குறை சொல்றோம்னா, ஒரு நிமிஷம் நின்னு நாம ஏன் இவ்ளோ குறை காண்கிறோம், ஒருவேளை நம்ம அன்பு இங்க குறைவா இருக்கா, இல்ல நம்ம எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கான்னு நம்மளே கேட்டுக்கணுமா?
ஆமா,
இது ஒரு சுய பரிசோதனை மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட நோக்கம். இது நம்மள உள்ளுக்குள்ள பார்க்க வைக்குது. அடுத்தவங்களோட தப்ப மட்டும் பார்க்காம நம்ம பார்வையில இருக்கிற சிக்கலையும் யோசிக்க வைக்குது. நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்க வைக்குது.
அப்படியானால் இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா என்ன புரியுது? சுருக்கமா சொல்லணும்னா, இந்த விளக்குரை சொல்ற அன்புங்கிறது ஒரு நனவான தேர்வு, ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ். நாம தாராளமா மன்னிக்கவும், முடிஞ்ச வரைக்கும் சந்தேகப்படாம இருக்கவும், மத்தவங்க நல்ல நோக்கத்தோட தான் செயல்படுறாங்கன்னு நம்பவும் ஒரு முயற்சி எடுக்கணும். முடிஞ்சா நம்மளும் கூட நல்ல நோக்கத்தோட இருக்கணும்.
ஆமா, அதுவும் முக்கியம்.
தெரியுது.
கரெக்ட்.
நாம மத்தவங்களை எப்படி பாக்குறோங்கிறத சீர்தூக்கி பார்க்க இது ஒரு பெரிய சவால் தான்.
ஆமா, அந்த முக்கிய செய்தியை மறுபடியும் சொல்றேன் பாருங்க. இந்த விளக்க உரை சொல்ற உண்மையான அன்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட மனநிலை. அது சும்மா இல்லாம மத்தவங்க கிட்ட சந்தேகத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் செயலூக்கத்துடன் எதிர்க்கிற ஒரு மனநிலை. இது சும்மா இருக்கிறது இல்ல, இது ஒரு செயல், மனதளவுல செய்யற ஒரு செயல்.
சரி, இத நான் நேயர்களுக்கு கொண்டு வரேன். இப்படி மத்தவங்களோட செயல்களுக்கு நல்ல விளக்கங்களை தேடுறது, அவசரப்பட்டு சந்தேகப்படாம அணுகிறதுங்கிற கண்ணோட்டம் உங்க அன்றாட உரையாடல்களையோ உங்க உறவுகளையோ எப்படி மாத்தலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத நடைமுறைப்படுத்துறது எவ்வளோ சாத்தியம்னு தோணுது?
இதுக்கு ஒரு இறுதி சிந்தனை. மற்றவர்களைப் பற்றி தீயதை நினைக்காமல் இருப்பதில் இந்த ஆதாரம் கவனம் செலுத்துது. சரி, இதோட மறுபக்கம் என்ன? சில சமயம் அது ரொம்ப கடினமா இருக்கும்போதும், சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இல்லாம எதிர்மறையா இருக்கும்போதும் மற்றவர்களைப் பற்றி தீவிரமாக நல்லதை நினைக்கிறது எப்படி இருக்கும்? அது இந்த தீங்கு நினையாதங்கிற அடித்தளத்தின் மீது எப்படி ஒரு படி மேலே போகும்? தீங்கை நினைக்காமல் இருப்பது முதல் படி என்றால், நன்மையை நினைப்பது, நல்லதை தேடுவது அடுத்த கட்டமா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.